ஹாய், படிப்போம் யூடியூப் சேனலில் டிசம்பர் 9ஆம் தேதிக்கான Current affairs தான் பார்க்க போகிறோம். ஓகே, சிரியாவில் அதிபர் அல் ஆசாத்தின் ஆட்சி கவிழ்ப்பு. சரிங்களா? சிரியாவில் அல் ஆசாத்தோட ஆட்சி வந்து கவிழ்ச்சிருக்காங்க. இது எப்போலேருந்து நடக்கிற போராட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆண்டாண்டு காலமாக நடக்குது. 1971ஆம் ஆண்டு முதல் 50 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறும் போராட்டம் இது. அல் ஆசாத்தோட குடும்பம் தான் ஆட்சி செஞ்சுட்டு வருது அப்பையிலிருந்தே. இதில் 1971ஆம் ஆண்டுக்கான 50 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வந்த அல் ஆசாத்தின் குடும்ப ஆட்சி கவிழ்ந்ததை அடுத்து அல் ஆசாத் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கண்ட வந்து மக்கள் வந்து வீதிகளை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிரியாவில் 2016ஆம் ஆண்டு தொடங்கி உள்நாட்டு போரில் வந்து ரஷ்யா உதவியுடன் அல் ஆசாத் தலைமையிலான ஆட்சி வந்து நடைபெற்றது அப்படின்னு. ஓகே, அதிபர் ஆட்சி கவிழ்ந்ததை அடுத்து பிரதமர் தலைமையிலான இடைக்கால நிர்வாகம் வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சொன்னா அப்படின்னா ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் குழுவோட தலைவர் அபு அகமது அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. சமூக ஊடக பதிவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகாரப்பூர்வமற்ற மாற்றம் வரும் வரை நிர்வாகம் வந்து பிரதமர் மேற்பார்வையில் தொடரும் அப்படின்னு இருக்காங்க. தலைநகரில் டமாஸ்காஸில் வந்து கிளர்ச்சியாளர்கள் வந்து வானை நோக்கி சுடுவது வந்து தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சட்டப்பேரவை. தமிழக சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. டங்ஸ்டன் சுரங்க உரிமத்திற்கு எதிராக தீர்மானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கடந்த ஜூன் 29ல வந்து ஒத்திவைக்கப்பட்ட இந்த பேரவை இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இது மழைக்கால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லுவோம். டிசம்பர் 9ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் வந்து இது நடைபெற போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை 16% அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் இயல்பை காட்டிலும் 16% அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அதிகபட்சமாக நாகையில் 913 மில்லிமீட்டர் மழை பொழிவு எடுத்திருக்கு. சென்னையில் 845 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு நடந்திருக்கு. நிகழ ஆண்டில் வடகிழக்கு பருவமழை கடந்த அக்டோபர் 15 தொடங்கி தற்போது வரை தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இயல்பை காட்டிலும் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 10 மாவட்டங்களில் வந்து இயல்பை காட்டிலும் குறைவாகவே பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you. Okay, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு அவார்ட். சரிங்களா? சென்னை திருவல்லிக்கேணி பாரதியார் நினைவு இல்லத்தில் ஞாயிற்றுக்கிழமையில நடைபெற்ற ஒரு விழால பாரதி திருவிழா, அதாவது என்ன அப்படின்னா செல்லம்மா பாரதி சாதனை மகளிர் விருது அப்படின்ற ஒரு விருது கொடுக்குறாங்க. அந்த விருதுல யார் யாரெல்லாம் பங்கேற்றாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். யார் யாரெல்லாம் விருது பெற்றாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி பிரபா ஸ்ரீதேவன், எழுத்தாளர் சாந்தகுமாரி, சொற்பொழிவாளர் உலகநாயகி பழனி, எழுத்தாளர் ஸ்ரீ லட்சுமி, லேடி ஸ்பெஷல் இதழ் ஆசிரியர் கிரிஜா ராகவன், விருது வழங்கிய எழுத்தாளர்களின் சிவசங்கரி உள்ளிட்டோர் இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள் விஜி சந்தோஷம், நல்லிக்குப்பம் செட்டியார், வானவில் பண்பாட்டு மையத்தின் தலைவர் ரவி ஆகியோர் இருக்காங்க.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு புத்தக வெளியீடு. சென்னை தியாகராய நகரில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற விழாவில் சிரோனி காவியம் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தா. பாரத சக்கரவர்த்தி உடன் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் நா. அருள், மாநில சிறுபான்மை ஆணையர் உறுப்பினர் பொன் ராஜேந்திர பிரசாத், பெரியபுராணம் உரையாசிரியர் பள்ளத்தூர் பழனியப்பன், நூலாசிரியர் தங்கர்சாரா உள்ளிட்டோர் பங்கேற்றாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்ரேஷன் திரைநீக்கு நடவடிக்கை, இணையவழி மோசடி 70 பேர் கைது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் சைபர் கிரைம் மூலியமாக நடைபெற்ற குற்றங்களுக்கு எதிராக வந்து 70 பேரை வந்து கைது செஞ்சிருக்காக சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் வந்து வழிகாட்டுதலின்படி தமிழகம் முழுவதும் இணையதள குற்றங்களில் ஈடுபடும் குற்ற நபர்களை வந்து கைது செஞ்சதா போலீஸ் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இது டிசம்பர் 6, 7, 8 ஆகிய தேதிகளில் ஆபரேஷன் திரைநீக்கின்ற நடவடிக்கை தமிழகம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் ஒருங்கிணைப்பு மையம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து NCRP அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். சரிங்களா? இல்லை 35 வழக்குல 70 பேர் வந்து கைது செஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக பார்க்கும்போது இதுக்கான தகவல் தெரிவிக்கக்கூடிய புகார் மையத்துக்கான எண் என்ன அப்படின்னா 1930. அப்படி இல்லை அப்படின்னா www.cybercrime.government.in அப்படிங்கிறது தான் இதோட இணையதளம். இதன் மூலியமா வந்து நம்ம புகார் தெரிவிக்கலாம். ஓகே, அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, டிசம்பர் 12 வைக்கம் போராட்ட வெற்றி நூற்றாண்டு நிறைவு விழா, தமிழக கேரள முதல்வர்கள் பங்கேற்பு. சரிங்களா? 1924 டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி நடந்த இந்த போராட்டம். இந்த போராட்டத்துக்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக வந்து நம்ம தந்தை பெரியார் அவர்களும் இருக்கார். சரிங்களா? தந்தை பெரியார் வந்து அந்த வைக்கம் போராட்டத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் அது பெரிய ஒரு விஷயமாவே மாறிச்சு. அதன் மூலியமாக தான் வைக்கம் போராட்டத்துக்கான வெற்றியும் கிடைச்சிச்சு. சரிங்களா? இதை கொண்டாடும் விதமாக நூற்றாண்டு நிறைவு விழா வந்து தமிழகம் மற்றும் கேரள அரசு வந்து முன்னெடுத்து நடத்த போது அதில் இரண்டு முதல்வர்களும் வந்து பங்கேற்க போகிறாங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதுவை முன்னாள் முதல்வர் எம்டிஆர் ராமச்சந்திரன் காலமானார். சரிங்களா? எம்டிஆர் ராமச்சந்திரன் காலமானார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவர் ரெண்டு கவர்மெண்ட்லயும் இருந்திருக்காரு. புதுவை மாநில திமுக அமைப்பாளராகவும் அதிமுக மாநில செயலாளராகவும் இருந்திருக்காரு. இவர் எப்ப நெட்டுப்பாக்கம் தொகுதியில வந்து 1969ஆம் ஆண்டு திமுக சார்பில் முதல் முறையாக போட்டியிட்டு எம்எல்ஏ தேர்வு செய்யப்பட்டார். சரிங்களா? இதுக்கப்புறம் 1974, 77 வந்து அதிமுக சார்பிலும், 1980, 85, 90 ஆகியது திமுக சார்பிலும், 2001 மீண்டும் அதிமுக சார்பிலும் போட்டியிட்டு 7 முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்றிருக்காரு. 1980 மற்றும் 83 1990 மற்றும் 91 வரையிலும் 2 முறை புதுவை முதலமைச்சராகவும் இருந்திருக்காரு. சரிங்களா? இரண்டு முறை புதுவை முதலமைச்சராகவும் இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் 2001 2026இல் புதுவை சட்டப்பேரவை தலைவராகவும் 2 முறை அமைச்சர் பதவியும் வைத்துள்ளாரு. இவரும் ரீசெண்டாக வயது முற்பு காரணமாக இறந்து இருக்காரு. சரிங்களா? வயது முற்பு அப்படிங்கிற காரணமாக இறந்து விட்டார். Thank you. அடுத்து பெஞ்சல் புயல் பாதிப்பு காரணமாக வந்து மத்திய குழு வந்து ஆய்வு செய்யப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, கடலூர் மற்றும் புதுச்சேரி அங்கே வந்து ஆய்வு மேற்கொண்டாங்க. யாருக்கு எத்தனை பேர் கொண்ட குழு அப்படின்னா 7 பேர் கொண்ட குழு. யார் தலைமையிலான குழு அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சகத்தின் பேரிடர் மேலாண்மை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான 7 பேர் கொண்ட குழு வந்து வந்திருக்காங்க. ஓகே ஓகே கர்தினாலாக கேரளா பேராயர் பிரதமர் மோடி புகழாரம். ஓகே, கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த பேராயர் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காடு புனித ரோம் கத்தோலிக்க திருச்சபையின் உயர்நிலையில் கர்தினாலாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனம் குறித்து பிரதமர் மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்குரிய பெருமை எனவும் குறிப்பிட்டுள்ளார். சரிங்களா? ரொம்ப முக்கியம். கர்தினாலா ஜார்ஜ் ஜோக்கப் கூவக்காடு அப்படிங்கிறவரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகே, எல்ஐசி பீமசக்தி திட்டம் பிரதமர் இன்று தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே தொடங்கி வைக்க போறாங்க அப்படின்னா ஹரியானா பாட்னா நகரில் தொடக்க நிகழ்வில் நடைபெற இருக்கு. அதில் வந்து இதில் தொடங்கி வைக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கூட யார் யாரெல்லாம் கலந்துக்க போறா அப்படின்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஹரியானா ஆளுநர் பண்டாரு தத்தாத்ரேயர், முதலமைச்சர் நவாப் சிங் சைனி, எல்ஐசி உயர் அதிகாரிகள் பங்கேற்கிறதா சொல்லிருக்காங்க. வளர்ந்த பாரதம் கனவல்ல இலக்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எங்க சொன்னாங்க அப்படின்னா ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய குருசேத்திரத்தில் நடைபெற்ற சர்வதேச பகவத்கீதை விழாவில் பங்கேற்றாரு. அதுல 2047இல் இதில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதே நமது இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெளியுறவு செயலாளர் மிஸ்ரி இன்று வங்கதேச பயணம். சரிங்களா? இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையான ஒரு நட்பு ரீதியான ஒரு உறவை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சந்திக்க போறாரு. இதுக்கு கீழேயே அடுத்த நியூஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்தியாவின் மீண்டும் சுமூக உறவு, வங்கதேச வெளியுறவு ஆலோசகர் வந்து நம்பிக்கை. அப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து சந்திக்க போறதா சொல்றாங்க. இதன் மூலியமா நிறைய ஒப்பந்தம் வந்து கொண்டு வரலாம் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகே, எல்லை பாதுகாப்பு ட்ரோன் எதிர்ப்பு பிரிவு உள்துறை அமைச்சர் அமித்ஷா உருவாக்கிறதா சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதை பற்றின டீட்டெயிலான இதை பார்ப்போம். சரிங்களா? இது எங்கே சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது எல்லை பாதுகாப்பு படையின் 60வது தொடக்க தின விழா எங்கே நடந்துச்சு அப்படின்னா ராஜஸ்தானில் நடந்துச்சு. அங்கே நடந்த பயிற்சி முகாமில் தான் இதை பற்றி சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதுக்கப்புறம் இதில் அந்த ட்ரோன்களை அழிக்கும் விதமாக லேசர் கதிரை அடிப்படையாக கொண்டு நாம் உருவாக்கும் கட்டமைப்பை நல்ல பலனளித்து வருகிறது. இதனை ட்ரோன்களை கண்டறிந்து வீழ்த்துவதற்கு உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கான அதிநவீன வசதியுடன் கூடிய கருவிகள் வந்து பயன்படுத்த போறதாகவும் சொல்லியிருக்காரு.